ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்திருக்கிற அகோபிலம் என்ற கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 97வது திவ்ய தேசமாகும். அழகிய சிங்கர் முக்கூர் சுவாமிகளால் இயற்றப்பட்டதுதான் இந்த நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை யாரொருவர் 48 நாட்கள் தொடர்ந்து உச்சரிக்கிறாரோ அவர் வேண்டியது நிறைவேறும். கைமேல் பலன் உடனே கிடைக்கும். இது 100க்கு 100 உண்மை. நரசிம்ம ஸ்லோகத்தை கூறும்போது அவருக்கு பிரசாதமாக காய்ச்சிய பால் அல்லது வெல்லம், எலுமிச்சை கலந்த பானகம் இவை வைத்து வழிபடலாம். மிகவும் கோபமாக இருக்கும் நரசிம்மரை சாந்தப்படுத்தும் விதமாக இந்த பிரசாதம் படைக்கப்படுவது வழக்கம். நரசிம்மர் ஸ்லோகம். மாதா நரசிம்ஹா, பிதா நரசிம்ஹா, பிரதா நரசிம்ஹா, சகா நரசிம்ஹா, வித்யா நரசிம்ஹா, திரவணம் நரசிம்ஹா, சுவாமி நரசிம்ஹா, சகலம் நரசிம்ஹா, இதோ நரசிம்ஹா, பரதோ நரசிம்ஹா, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ஹா, நரசிம்ஹ தேவாத் பரோ நகசித் தஸ்மான் நரசிம்ஹா சரணம் பிரபத்தையே. ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தி மிக சக்தி வாய்ந்தது. துன்பங்களை போக்கி இன்பங்களை அளிக்கக்கூடியது. நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை. மற்ற தெய்வங்களைப் போல் அல்லாமல் நரசிம்மர் நினைத்தவுடன் பலனை கொடுக்கக்கூடியவர். பக்திக்கு வசப்பட்டு நேரடியாக வரக்கூடியவர். தான் வணங்கும் ஆதிசங்கரரை அழைத்து சென்ற கபாலீசனை அவருடைய சிஷ்யன் மீது ஆரோகணித்து அடித்து கொன்றதைப் போல பக்தர்களுக்கும் தன் நண்பர்களுக்கும் கண்கூடாக பலனை கொடுக்கக்கூடியவர். பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு தூணை பிளந்து கொண்டு பிரகலாதனை காப்பாற்றிய நரசிம்மரை வாழ்த்தி துதித்து இந்த ஸ்லோகத்தை 48 நாட்கள் கூறி பாருங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக காண்பீர்கள். இன்று 11/5/2025 ஸ்ரீ Narasimha ஜெயந்தி. கேட்பதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்கும், அதுவும் கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கும் நரசிம்மமூர்த்தி அவதரித்த தினத்தை நரசிம்ம ஜெயந்தியாக நாம் கொண்டாடி வருகிறோம். தன் திருவடியை நம்பி சரணடைந்தவர்களுக்கு நன்மை அருள்வதில் நரசிம்மனுக்கு நிகரான தெய்வம் வேறில்லை. பக்தரின் துன்பத்தை உடனே தீர்ப்பவர் என்பதால் நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை என்றே சிறப்பாக போற்றப்படுபவர்.
எனவே இன்றே உங்களை நரசிம்மரிடம் ஒப்படைத்து விடுங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் தம்பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இதனுடைய பொருள், கோபம், வீரம், தேஜஸ் கொண்டவர் மகாவிஷ்ணு, எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் எனப்படுகிறார். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளையும் தர வல்லவருமான அந்த நரசிம்மரை நான் வணங்குகிறேன். இன்று 11/5/2025 நரசிம்ம ஜெயந்தி ஆதலால் வீட்டில் விளக்கேற்றி வைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நரசிம்மரை மனதில் நிறுத்தி நரசிம்மா நீயே துணை, நீயே மாதா பிதா தெய்வம் என்று வணங்குங்கள். ஸ்ரீ நரசிம்மர் அருள் நிச்சயம் கிடைக்கும். சித்திரை மாதம் சதுர்தசியும் சுவாதி நட்சத்திரமும் கூடிய பிரதோஷ காலத்திலேயே நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். சதுர்தசி திதி மே 11ஆம் தேதி இரவு 8 மணி முதல் 18ஆம் தேதி வரை இருப்பதாலும், மே 11ஆம் தேதி காலை 4:15 முதல் சுவாதி நட்சத்திரம் ஆரம்பமாவதாலும் மே 11ஆம் தேதியே நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். உங்களுடைய உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி. தொடரும்.